வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று நள்ளிரவு முதல் எரிபொருட்களின் விலையில் மாற்றம். யாழ் வைத்தியசாலையில் மற்றுமொரு துயர சம்பவம், இளம் தாய் மரணம். மாவீரர் தினத்தில் முகப்புத்தக பிரச்சாரம், கைது நடவடிக்கைகளில் இறங்கியுள்ள போலீசார். ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்த தமிழ் எம்பி. நெருக்கமானவர்களுக்கு உயர் பதவி, அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு. அனுர அரசாங்கம் மக்களுக்கு வழங்கியுள்ள உறுதிமொழி. நிலவும் சீரற்ற காலநிலை, பெற்றோருக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. எரிவாயு தட்டுப்பாடு குறித்து வெளியான தகவல். வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு நீடிப்பு. இன்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலையில் திருத்தம் மேற்கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனம் ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையை இரண்டு ரூபாவினால் குறைத்து முன்னூற்றி ஒன்பது ரூபாவாக நிர்ணயித்துள்ளது. அத்துடன் ஒட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை மூன்று ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாவாகும். அதே நேரம் மண்ணெண்ணெயின் விலை ஐந்து ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி எழுபது ரூபாவாகவும் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி பதிமூன்று ரூபாவாகவும் மாற்றமின்றி தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் ஐந்து மாத குழந்தையொன்றின் தாயொருவர் உயிரிழந்துள்ளார். வவுனியாவை சேர்ந்த குறித்த பெண் குருநகர் பகுதியிலுள்ள தனது சகோதரனின் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் சளி அதிகரிப்பு காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இவரது மரணம் தொடர்பில் யாழ் மாவட்ட திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் விசாரணைகளை மேற்கொண்டதோடு உடற்கூற்று பரிசோதனைக்கு அறிவுறுத்தியுள்ளார். உடற்கூற்று பரிசோதனையில் இதய வால்வுகளில் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக இதயம் செயலிழந்தமையிலேயே இந்த தாய் உயிரிழந்துள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் பெரும் உணர்வெழுச்சியுடன் இடம்பெற்ற மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்து முகப்புத்தகத்தில் பிரச்சாரம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் மூன்று சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர்.
இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவர் எனவும் அவர் நேற்றைய தினம் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மேலும் கைதான ஏனைய இருவரில் ஒருவர் பத்தேகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடையவர் என போலீஸ் விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. அத்தோடு குறித்த சந்தேக நபர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்ததாக கூறப்படும் முகப்புத்தக கணக்கிற்கு உரித்துடையவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் மூன்றாவதாக கைது செய்யப்பட்டவரும் மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவிப்பு முகப்புத்தக பதிவு காரணமாக கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாவீரர் தினத்தை நினைவுகூர ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அரசு அனுமதியை வழங்கியமைக்கு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நன்றிகளை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இம்முறை ஒரு நிறையான நினைவேந்தல் நிகழ்வு வடகிழக்கில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மக்களின் மனதில் உள்ள சோகங்களை அவர்கள் நினைவு கூற இந்த சந்தர்ப்பத்தை எவ்வித இடையூறுகளும் இல்லாமல் முன்னெடுப்பதற்கான அனுமதியை வழங்கிய ஜனாதிபதிக்கு முதலில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த காலங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது மாவீரர் நினைவேந்தலின் போது போலீசார் மற்றும் இராணுவத்தினரின் கெடுபிடிகள் தொடர்ந்த வண்ணம் காணப்பட்ட நிலையில் இம்முறை மாவீரர் தின நினைவேந்தலின் போது ஒரு சில இடங்களில் போலீசாரினால் அசௌகரியங்கள் ஏற்பட்டது. எனினும் இம்முறை ஒரு நிறைவான நினைவேந்தல் நிகழ்வு வடகிழக்கில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஜனாதிபதிக்கும் தற்போதைய அரசிற்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் என கூறியுள்ளார். ஆயுர்வேத திணைக்களம் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களின் உயர் பதவிகளுக்கு தகுதியற்ற மற்றும் தங்களுக்கு நெருக்கமானவர்களை தற்போதைய அரசாங்கம் நியமித்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்து இலங்கை ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகளின் ஒன்றிணைந்த அமைப்பின் தலைவர் வைத்தியர் விமுக்தி டி சொய்சா இதனை தெரிவித்துள்ளார். தகுதியற்ற மற்றும் தங்களுக்கு நெருக்கமானவர்களை உயர் பதவிகளுக்கு நியமிக்கும் செயற்பாடுகளை தற்போதைய அரசாங்கம் ஆயுர்வேத திணைக்களத்திலிருந்து ஆரம்பித்துள்ளதா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறான நியமனங்கள் ஊடாக அரசு ஆயுர்வேத சேவை உள்ளடக்கிய அரசு சேவையை கேள்விக்குறியாக்க வேண்டாம் என அரசாங்கத்திடம் கோருவதாகவும் ஆயுர்வேத மருத்துவ அதிகாரிகளின் ஒன்றிணைந்த அமைப்பின் தலைவர் வைத்தியர் விமுக்தி டி சொய்சா குறிப்பிட்டுள்ளார். ஒட்டுமொத்த இலங்கை மக்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் அபிலாஷைகளுக்கு எதிராக ஒருபோதும் செயற்பட மாட்டோம் என்ற உறுதிப்பாட்டை நமது அரசாங்கம் வழங்குவதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு தெற்கு என்ற வேறுபாடு இன்று நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் வாழும் மக்கள் தேசிய மக்கள் சக்தியை ஆதரித்துள்ளனர். குறிப்பாக வடக்கு மக்கள் தேசிய மக்கள் சக்தியின் மாவட்டமாக யாழ்ப்பாணத்தை மாற்றியுள்ளனர். விசேடமாக இதற்காக அந்த மக்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் வெற்றி என்பது சவால் மிக்கதொரு வெற்றியாகும். பாரம்பரியமாக ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்திருந்த கட்சிகளை புறந்தள்ளி மக்கள் எம்மை ஆதரித்துள்ளனர். எனவே மக்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் அபிலாஷைகளுக்கு எதிராக ஒருபோதும் செயற்பட மாட்டோம் என உறுதிப்பாட்டை வழங்குகின்றோம். அதேபோன்று கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இலங்கையில் இருந்த ஆட்சியாக எமது ஆட்சி இருக்காது என்பதை தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். மக்கள் நலன் சார்ந்த ஆட்சியை நாங்கள் முன்னெடுப்போம். கடினமான பாதைகளை நடந்து மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கை என்பது மாற்றத்திற்கான பிரதிபலிப்பாகவே உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சிறுவர்களின் பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்துமாறு பெற்றோருக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தினை கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் சிரேஷ்ட வைத்திய அதிகாரி கிஷாந்த தசநாயக்க தெரிவித்துள்ளார். நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக தற்போது சிறுவர்களிடையே நோய்கள் அதிகரித்துள்ளமையை கருத்தில் கொண்டே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், மழை காரணமாக சிறுவர்களிடையே சளி, டெங்கு உள்ளிட்ட நோய்கள் தற்போது அதிகரித்து வருகின்றன. சிறுவர்கள் மழைக்காலத்தில் விளையாடுவதனால் டெங்கு நோய் பரவல் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக பெற்றோர்கள் மழையிலிருந்து அவர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நிலவும் லேப் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு விரைவில் நிவர்த்தி செய்யப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அம்பாந்தோட்டை துறைமுகத்திலிருந்து முதற் தடவையாக கப்பலிலிருந்து கப்பலுக்கு திரவப் பொருட்களை பரிமாற்றும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் நிறுவனம் ஒன்றுடன் இணைந்து லேப்ஸ் சமையல் எரிவாயு நிறுவனத்தின் கப்பலுக்கு இந்த திரவ வாயு பரிமாற்றம் இடம்பெற்றுள்ளது. இதன்படி லேப்ஸ் சமையல் எரிவாயு நிறுவனத்துக்கு மூவாயிரத்து நூற்றி எழுபது மெட்ரிக் டன் திரவ வாயு அனுப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் லேப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு விரைவில் நிவர்த்தி செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாடு முழுவதிலும் லேப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் வீடுகளுக்கு முன்னுரிமை அடிப்படையில் மூவாயிரம் மெட்ரிக் டன் எரிவாயுவை மாதாந்த அடிப்படையில் விநியோகம் செய்வதை உறுதி செய்யுமாறு அண்மையில் ஜனாதிபதி பணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தெதுரு ஓயா மற்றும் மகாவலி கங்கைகளை அண்மித்த தாழ்வான பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை அமுலில் இருக்கும் எனவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. தெதுரு ஓயா மற்றும் மகாவலி கங்கையை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களும் அப்பகுதியின் ஊடாக வீதிகளில் பயணிக்கும் வாகன சாரதிகளும் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இன்று நள்ளிரவு முதல் எரிபொருட்களின் விலையில் மாற்றம். யாழ் வைத்தியசாலையில் மற்றுமொரு துயர சம்பவம், இளம் தாய் மரணம். மாவீரர் தினத்தில் முகப்புத்தக பிரச்சாரம், கைது நடவடிக்கைகளில் இறங்கியுள்ள போலீசார். ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்த தமிழ் எம்பி. நெருக்கமானவர்களுக்கு உயர் பதவி, அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு. அனுர அரசாங்கம் மக்களுக்கு வழங்கியுள்ள உறுதிமொழி. நிலவும் சீரற்ற காலநிலை, பெற்றோருக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. எரிவாயு தட்டுப்பாடு குறித்து வெளியான தகவல். வெள்ள அபாய எச்சரிக்கை அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு நீடிப்பு.